Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மயில் தீபாவளி அன்னைக்கு கடை லீவு, அதனால் நீங்கள் கடைக்கு வர வேண்டாம் அப்படின்னு மயிலோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இதை சரவணன் காது கொடுத்து கேட்டுடுறாரு. என்ன சொல்லிட்டு இருந்த உங்கள் அப்பா கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நாளைக்கு கடை லீவாக இருக்கும்ல, அவர் பாட்டுக்கு வந்துட்டு ஏமாந்துட்டு போக வேண்டாம்ல, அதுக்குமே ஆட்டோவுக்கோ இல்லை பஸ்ஸுக்கோ பணம் கொடுக்கணும், அதான் நீங்கள் கடை லீவுங்கிறதுனால வராதிங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. நாளைக்கு கடை லீவுன்னு யார் உனக்கு சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாளைக்கு தீபாவளி கண்டிப்பாக லீவாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நாளைக்கு கடை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு போய் யாருங்க கடைக்கு வருவாங்க அப்படின்றாங்க. எல்லாருமே முன்னெச்சரிக்கையாக எல்லா பொருட்களையும் வாங்கியெல்லாம் வச்சுக்கிறதில்ல. திடீர்னு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படலாம். நம்ம ஏரியாவில் நம்மளோடது தான் எல்லா பொருளும் கிடைக்கிற கடை. ஸோ நம்ம கடைக்கு தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கூட சில பொருட்கள் கிடைக்காம இருக்கும். ஆனால் நம்ம கடையில் கேட்டால் மளிகை பொருள் எதுவுமே கிடைக்காதது இல்லை. அதனால் நம்ம கடைக்கு தான் வருவாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கடையை சாத்தி வச்சுட்டு இருக்க முடியாது. அதே நேரம் இன்னொரு விஷயம் யோசிச்சு பாரு, நிறைய பேர் கடைக்கு வர முடியாதவங்க இருப்பாங்க. திடீர்னு இந்த கடையில் ஹோம் டெலிவரி இருக்குல்ல அப்படின்னு யோசிச்சு ஆர்டர் பண்ணுவாங்க. அப்போது கடையிலேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால கம்பல்சரி யாராவது ரெண்டு பேராவது நாளைக்கு கடைக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் ரெண்டு பேரும் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் அப்பாவும் போகலாம், இல்லை பழனி மாமாவும் நானும் போகலாம், மேக்ஸிமம் அப்பா கடையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் தீபாவளியெல்லாம் எந்த வருஷமும் நல்லா கொண்டாடவே மாட்டீங்களா அப்படின்னு. கொண்டாடுறது தான், அதுக்காக ஃபுல் டே எல்லாம் கடையை லீவ் விட மாட்டாங்க. ஏதாவது டெலிவரி வந்துச்சுன்னா யாராவது ஒருத்தவங்க கிளம்பி போய் அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. எப்போவுமே அப்பா தொழிலை மட்டும் எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் அவனுக்கு புரியல. அதனால தான் நீ மக்குன்னு சொல்கிறது, பன்னெண்டாவதுக்கு மேலே அதனால தான் உன்னை படிக்க வைக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. இப்போது நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் சொல்கிற பதிலுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? என்ன படிக்க வ வைக்காததுக்கு எங்கள் வீட்டோட வறுமை தான் காரணம், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எண்பது சவரன் நகை போட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களால கல்யாணம் பண்ணி வைக்க முடியுது, ஆனால் அதுக்கு மேலே படிக்க வைக்க முடியலன்னு கதை சொல்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம மயில் வந்து, அது எங்கே தங்கமாக இருந்தால் தானே எண்பது பவுன் நகைன்னு உங்களை அதுலேயும் ஏமாற்றி தானே கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சாதான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நகைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு யோ யோசனை வருது. ஒருவேளை நீ உன்னோட நகையெல்லாம் திருப்பி உங்கள் வீட்டில் கொடுத்துட்டா உங்களோட வறுமையெல்லாம் குறைஞ்சிரும்ல அப்படின்னு. ஆ ஆமாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக எனக்கு கொடுத்த நகையெல்லாம் நான் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஹா, நான் அப்படியெல்லாம் சொல்லலை, உங்கள் அப்பா கடையிலேருந்து அப்பப்போ பணம் திருடிட்டு போகிறாருல, அந்த பணத்தை எல்லாம் நீ தான் உன் நகையை விற்றோ இல்லை அடகு வச்சோ அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்கணும், அப்படி இல்லாட்டினா நான் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்றாரு. என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு பயப்படுறாங்க. ஏய், இந்த மாமா மாமான்னு கொஞ்சம் வேலை மட்டும் வச்சுக்காத, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
மாமா இப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, என் மேலே எவ்வளோ அன்பாக இருப்பீங்க, அப்போல்லாம் மாமா மாமான்னு கூப்பிட சொல்லுவீங்க, இப்போது மாமானே கூப்பிடாத அசிங்கமாக இருக்குன்னு வேற சொல்கிறீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, செத்து போயிடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே சூப்பர் முடிவு, பேசாமல் செத்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி சொல்லிட்டா நான் செத்து போயிடுவேனா, என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் கோபம் கண்டிப்பாக குறையும், அப்போது மயிலுக்கிட்ட நம்ம அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டு சாரி கேட்பீங்க, அதெல்லாம் நான் மிஸ் பண்ணிடுவேனா அப்படின்றாங்க. ஓ உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு உன்னை எப்படி துரத்துறதுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னடானா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேனா, இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீ பண்ற தப்பை கூட அனுசரித்து போயிட்டு இருக்கேன், பழனி மாமாலாம் எவ்வளோ பாவம் தெரியுமா, அந்த மனுஷனெல்லாம் உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் நல்ல சாவு கூட வராது அப்படின்றாங்க. ஏமாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு, இப்போ தானே சொன்னேன் என்னை மாமான்னு கூப்பிடாதேன்னு அப்படின்னு கத்துறாரு. இப்போ என்ன நடந்துச்சுன்னு இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் போயிட்டு கதவை சாத்திட்டு வர்றாரு. என்னாச்சு மாமா அப்படின்னு வெக்கப்படுறாங்க. அடச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீசக்காரரு கடையில் வந்து பணம் கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. யாரு மாமா அப்படின்ட்டு, ஒரு ஆள் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி பணம் கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம் மாமா கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணம் எங்கே அப்படின்னு, கல்லாவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா கிட்ட தான் கொடுத்தாராமே அப்படின்ட்டு. இல்லை மாமா அவர் வேணும் கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்னார், அப்பா தான் என்கிட்ட கொடுங்க, அவரோட சம்மந்தி தானா அவர்கிட்ட நான் சேர்த்துட்டேன்னு சொன்னார் அப்படின்றாங்க. அந்த பணம் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னேனே மாமா கல்லாவில் தான் இருக்கும் அப்படின்னு. கல்லாவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் இன்னும் கணக்கே பார்க்கல அப்படின்னு, உனக்கு தெரியுமா கணக்கு பார்க்கலன்னு அப்படின்றாங்க. அப்போது மயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ கணக்கு பார்க்கலன்னு தானே நம்ம இப்படி சொல்லிட்டோம், அந்த பணத்தை அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயப்படுறாங்க. என்ன அந்த பணத்தை உங்கள் அப்பா வழக்கு போல ஆட்டிய போட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அப்படியெல்லாம் அப்பா பண்ண மாட்டாருன்னு. அடிச்சு வாயை மூடு, நானும் அசிங்க அசிங்கமாக திட்டுறேன், அப்போ கூட உனக்கு புத்தி வர மாட்டேங்குது, திரும்ப திரும்ப மாமான்னு கொஞ்சுறது, அவர் ஏதோ தப்பே பண்ண மாட்டாருங்கிற மாதிரி அவருக்காக வக்காலத்து வாங்குறது அசிங்கமா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ என்ன மாமா உங்கள் பிரச்சனை அப்படின்னு. அந்த பணம் கல்லாவில் கணக்கில் வரல, மற்ற எல்லா பணமும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, பத்தாயிரம் ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டு, அந்த பணத்தை கொடுத்தாச்சு கடையில் அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்க போனப்போ சொன்னார். யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு தெளிவாக கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா அந்த பணத்தை யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு நான் கேட்கலன்னா பழனி மாமா கிட்ட தான் கொடுத்தாங்க அப்படின்னு நீயும் அப்பாவும் வாய் கூசாமல் போய் சொல்லுவீங்க. பாவம் அந்த மனுஷன் எத்தனை விஷயத்துல தான் பா யோசிப்பாரு சொல்லு, எல்லா இடத்துலையும் அவர் அவமானப்படுத்திட்டு இருக்காரு அப்பா. ஆனால் அதுக்கு காரணமாக இருக்கிறது உங்கள் அப்பா தான். கண்டிப்பாக உங்கள் அப்பாவை நான் சும்மா விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காத, ஏதாவது ஒரு நாள் அவர் மாட்ட தான் போறாரு. எங்கள் அப்பாவே அவர் பணம் திருடுறதை பார்த்தாருன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார், அப்போதான்டி உனக்கு பழனி மாமாவோட வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ யோசிக்கிறவர் அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே, என்ன இருந்தாலும் மாமனாருன்னு யோசிச்சு தானே பழனி சித்தப்பா மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
வேணாம் அப்படின்றார். சும்மா நிறுத்துங்க மாமா, என்னமோ பழனி மாமா மேலே பாசமாக இருக்கிற மாதிரி தான் நடிக்குவீங்க, பாவம் அந்த சித்தப்பா அன்னைக்கு அவர் தான் பணத்தை எடுத்தாரு அப்படின்னு மாமா சொல்லும்போது அவர் எப்படி முழிச்சாரு, பாவமாக இருந்துச்சு அவரை பார்க்குறதுக்கு. அப்போ கூட நீங்கள் என்ன இருந்தாலும் மாமாவாச்சே, மாமனாராக இருந்தாலும் பரவாயில்ல உண்மையை சொல்லிடலான்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் நல்லவர். ஆனால் அன்னைக்கு அப்படி பண்ணல, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு போய் சொன்னீங்கன்னா பழனி சித்தப்பாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும், இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் சொல்லாமல் இருந்துட்டானே அப்படின்னு. இப்போ போய் நீங்கள் சொன்னீங்கன்னா காலத்துக்கும் அவர் உங்ககிட்ட பேச மாட்டார், உங்களை நம்பவும் மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு பார்க்குறீங்களா, இந்த விஷயத்தை நான் எப்படி எனக்கு சாதகமாக திருப்புறேன்னு அப்படின்னு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு பணம் எடுத்தது பழனி சித்தப்பா கிடையாது, எங்கள் அப்பா தான். அதை சரவணன் மாமாவுக்கும் தெரியும். ஆனாலும் அவர் மாமனாரை காப்பாத்துறதா நினச்சிக்கிட்டு பழனி மாமா மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு அமைதியாக இருந்துட்டாரு. ஆனால் எனக்கு அப்போவே சொல்லணும்னு தோணுச்சு, இவர் தான் என்னை வா என் வாயை அடிச்சிட்டாரு, எங்கள் அப்பாவாக இருந்தாலும் திருட்டு திருட்டு தானே, தப்பு தப்பு தானே அப்படின்னு நான் போய் மாமா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மேலே உங்கள் மாமாவுக்கு இருக்கிற மரியாதை போயிடும், பரவாயில்லையா பண்ணட்டுமா அப்படின்றாங்க. உடனே பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. என்னடி இவ்வளோ கேவலமாக இருக்க நீ அப்படின்னு. இங்கே பாருங்க மாமா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் தான், நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டு வேலைக்கு போனேன், என்ன வேலைன்னு சொல்லாமல் மறைச்சிட்டேன், ஓகே. அதே நேரம் நான் பன்னெண்டாம் பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதையும் மறைச்சிட்டேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிற தண்டனை ரொம்ப ரொம்ப பெருசு. ஏதோ எங்கள் குடும்ப வறுமை காரணமாக என்னால் படிக்க முடியலன்னு வறுமையை காரணம் காட்டாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சரி, எங்கள் வீட்டில் என்னை படிக்க வைக்கல போதுமா, படிக்கலை அது காரணம் காமிச்சு என் கல்யாணம் தள்ளி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் டிகிரி படித்த பொண்ணாவது வேணும்னு எதிர்பார்த்ததுனால தான் அந்த பொய்யை சொல்லிட்டாங்க. மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது, உங்களை ஏமாற்றணுங்கிற இன்டென்ஷனும் கிடையாது. ஆனால் நீங்கள் தான் அதுக்கு பெரிய தண்டனையை கொடுத்துருக்கீங்க. நான் நினச்சேன்னா இந்த வீட்டிலேருந்து என்ன நீங்கள் ஆட்டி கூட பார்க்க முடியாத இடத்துக்கு போய் உட்கார முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ணாலும் பண்ணுவ தாயி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வெளியே கிளம்புறாரு. ஆ அப்புறம் உன் அப்பா நாளைக்கு கடைக்கு வரணும் சொல்லிடு அப்படின்றாங்க. அவங்க தீபாவளி கொண்டாட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மயில். அதெல்லாம் எனக்கு தெரியாது, அரை நாளாவது அவர் கடைக்கு வந்து தான் ஆகணும், இல்லாட்டினா சம்பளம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்றாங்க மயில். வேணாம் மயில், நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் மாமா ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாகவே உங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சரவணனவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணன் இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, பேசாமல் இந்த விஷயத்த அம்மா கிட்டேயோ இல்லை தம்பிங்க கிட்டேயோ சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்பா கிட்ட சொன்னால் இது வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிற பயத்தில். அது மட்டும் இல்லை, திரும்பவும் மயிலோட அப்பா அந்த கடையில் பணத்தை எடுத்தாரு அப்படின்னா கையும் களவுமா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் மயில் அவங்க அப்பா தான் அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்தாருன்னு சொல்லலை, ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னார் இல்லையா, அதனால திரும்பவும் அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி இங்கே பாருங்க, கணக்கு பார்த்தாச்சு, மாமா கண்டுபிடிச்சிட்டாரு, உங்ககிட்ட தான் அந்த பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நான் வாய் விட்டு சொல்லலை ஒத்துக்கல அப்படின்னா கூட அவர் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பாரு. நீங்கள் பேசாமல் அந்த பணத்தை இன்றைக்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிடுங்க அப்படின்றாங்க. நான் எங்கே போவேன், அந்த பணத்தை வச்சு தானே சீர் பண்ணேன் அப்படின்றாங்க அவங்க ரெண்டு பேரும். ஆனால் மயில் இருந்துட்டு என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாதுமா, அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கடையில் வைங்க, அதுக்கு தேவை என்னவோ அதை நான் கூட கொடுத்துட்றேன்னு. என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு. இவனா என் தோடை எடுத்துக்கிறீங்களா, வித்துடுறீங்களா அப்படின்னு. உன் வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவேன் அப்படின்னு. இந்த மாதிரி கடையில் எங்கள் அப்பா பணத்தை திருடிட்டாரு, அந்த பணத்தை திருப்பி வைக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட நகையை கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன மயில் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு. வேற என்னம்மா பண்ணுறது, கந்து வெட்டிக்காவது வாங்கிட்டு வந்து பணத்தை வைக்க பாருங்க, அப்புறம் நாளைக்கு லீவெல்லாம் கிடையாதான், அப்பா கடைக்கு வரணும்னு என் வீட்டுக்கார் சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. நீ அவர் கூட கூட கும்பிடு போட்டுக்கிட்டே இப்படியே இருடி, உன் வாழ்க்கை விளங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா உன் பேச்சை கேட்டதுனால தான்மா என் வாழ்க்கை இப்படி இருக்குது, ஆரம்பத்திலேயே இந்த பொய்யெல்லாம் சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு என் புருஷன்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்னா அவர் என்னை மன்னிச்சிருந்திருப்பாரு. இப்போ என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது தெரியுமா, பாவம் அந்த மனுஷன், அவரை நான் எப்படியெல்லாம் பேசுகிறேன், அவரை வாய் அடிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு ஓன அழுகுறாங்க மயில். மயில் ஒரு பக்கம் பாவமாகவும் தெரியுது, இன்னொரு பக்கம் பயங்கர வில்லியாகவும் தெரியுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசி வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ அது என்ன நீ மட்டும் போகிறது, எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொ நம்ம அரசி சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் எல்லாரும் வந்து தான் தீருவோம் அப்படின்னு எல்லாருமே ரெடியாகி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மா வீட்டில் பூஜை பண்ணலையா அப்படின்னு. அதெல்லாம் காலையிலே பூஜை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, நான் கோயிலுக்கு போகிறேன்னா கூட வரேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. இல்லடி நான் வந்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி, அரசி, கோமதி, அப்புறம் மயிலுன்னு மீனா முதற்கொண்டு எல்லாரும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ சுகன்யா பார்த்துட்டு நானும் உங்கள் கூட வரவா அப்படின்னு. அது என்ன கேள்வி, வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது இவங்க எல்லாருமா கேர்ள்ஸ் மட்டும், அதாவது லேடிஸ் மட்டும் எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வராரு. என்னாச்சு, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு. போகும்போதே கேட்டுட்டியானே அப்படின்றாங்க அரசி. இல்லை அரசி, எங்கே போகிற, எங்கே போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் கார் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்ல அப்படின்னு. ஆமாம் இல்லை, நீங்கள் ட்ராவல்ஸ் ஓனராச்சே, நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க, கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா. உடனே என்ன நீ க கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்றாரு கதிர். சேச்சே நான் கிண்டலெல்லாம் பண்ணலை கொழுந்தனாரே, நீங்கள் என்ன பண்ணுங்க, பேசாமல் ராஜிக்கு மட்டும் ஒரு கார் புக் பண்ணுங்க, அவள் காரில் வந்துடட்டும், நாங்கள் எல்லாம் ஆட்டோவில் போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீ நான் நிஜமாவே எல்லாருக்காகவும் தான் சொன்னேன் அப்படின்னு. தெரியுது தெரியுது அப்படின்றாங்க. சரிடி அவனை கிண்டல் பண்ணது போதும், கதிரு நீ கார் வரவையே, நாங்கள் எல்லாரும் போகிற மாதிரி ஒரு கார் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களில் யாராச்சும் தான் கார் ஓட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ஓட்டுறது, எங்களுக்கு யாருக்கும் கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓட்டலான்னு. இல்லை நீயே கூட்டிகிட்டு வந்துடுனே அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்து பாண்டியன் வராரு. கோமதி எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாரு. பிள்ளைங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அதான் நானும் போயிட்டு வரலான்னு அப்படின்றாங்க. வீட்டில் அம்பிட்டு வேலை கிடக்கு, அதை விட்டுட்டு கோயிலுக்கு போகிறேன்னு கிளம்பிட்டியா, அவங்கெல்லாம் போயிட்டு வரட்டும் நீ வா அப்படின்னு. அவங்க எப்படி தனியாக போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் கதிர்க்கு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருவான், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ பார்த்து சுகன்யாவை பார்த்துட்டு, என்ன சுகன்யா நீயும் போறியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்ணே நானும் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வண்டி எடுத்துகிட்டு வரதுக்காக கடைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சுகன்யாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது நம்ம பழனி கடைக்கு ஆட்டோவில் போயிட்டு அங்கேருந்து சரவணன் கிட்ட வண்டியை கேட்டு வாங்கிட்டு வராரு. கடையில் இப்போ சரவணனும் மயிலோட அப்பாவும் மட்டும்தான் இருக்காங்க. மயிலோட அப்பாவை இன்னைக்கு ஒரு கவனிச்சிடணும், எப்படியாவது அவர் வாயிலிருந்து எல்லா உண்மையும் வர வச்சிடணும் அப்படின்னு சரவணன் மைண்டில் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். ஏன்னா நம்ம மயிலோட அப்பா ரொம்ப ரொம்ப தெளிவான ஆள். இந்த மாதிரி விஷயத்தில் அவர் அதே தான் வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. எந்த வேலையும் செய்யாமல் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக பணத்தை எடுக்கிறது, கேவலமாக, அதுவும் கொஞ்சம் கூட ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் வேலை செய்யறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சோம்பேறியாகவே வாழ்ந்துட்டார் போல இருக்கு. அதனால தான் அந்த குடும்பத்தோட நிலைமை அப்படி இருக்கு. குடும்ப தலைவன் பொறுப்பா இல்லைன்னா ஒரு குடும்பம் அப்படிதான் இருக்குங்கிறதுக்கு இதுதான் மிக சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து இவங்க நாலு பேரையும் கோவிலுக்கு கூப்பிட்டு போறாரு. இவங்க கோயிலுக்கு போறதை பார்த்துட்டு குமாருமே கிளம்பி யாருக்கும் தெரியாம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்லாம கிளம்பி போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் அரசி தனியா கிடப்பாங்களா பேசுறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மயிலு அங்கே ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் தொட்டில் கட்டினா சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாமினா நம்ம கட்டலாம் அப்படின்னு நம்ம மயில் வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. அது என்ன நான் கட்டக்கூடாதா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. ஓ கட்டலாமே அப்படின்றாங்க மீனா. உடனே கதிருக்கு பயங்கரமாக வெக்கம் வருது. கதிரு வா போயிட்டு வரலாம் அப்படின்னு. அப்போ அரசியை கூப்பிடுறாங்க. நான் எதுக்கு, நான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க, காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்க நாலு பேரும் அங்கே தொட்டில் கட்டுறதுக்காக போகிறாங்க. இப்போ குமார் இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அரசி கிட்ட பேசுறதுக்காக வந்து உட்கார்றாங்க. இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. இல்ல அரசிமா, நேற்று நான் உனக்கு கிஃப்ட் கொடுத்தேன், அதை நீ வேண்டான்னு சொல்லிட்ட. உனக்காக நான் ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு நீ ஏதாவது சொல்லு, அதை நான் உனக்காக பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சிடுறீங்களா அப்படின்னு. அதுக்கு தான் நானும் ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன் கதிர் அண்ணனும் ராஜி அண்ணியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சா அப்படின்னு. எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பொம்பளை புள்ள மேலே அக்கறை இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படி இல்லை, உனக்காகவும் ஆச்சும் அந்த குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துருவாங்க, அந்த தைரியத்தில் தான் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் பேசி அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும்னா நம்ம கல்யாணம் நடந்தாதான்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்ததுக்கு அப்புறம் வேணா நம்ம கல்யாணத்தை நீ நடத்தி காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமாருக்கு சிரிப்பு வந்துடுது. ஹலோ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரோட கல்யாணத்தை நடத்தி காட்டுன்னு நீயே சொல்லிட்டல, அதான் வெக்கம் வந்துருச்சு, நீ சொன்னதையே வேக வேதவாக்கா எடுத்துக்கிட்டு நான் பண்ணிடுறேன், இந்த தீபாவளியோட ரெவல்யூஷன் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஹலோ போதும், ரெவல்யூஷன் எது எதுக்கு எடுக்கிறதுனே இல்லாம ஆயிடுச்சு, எல்லாம் நியூ இயர்க்கு எடுப்பாங்க, நீங்கள் என்னடானா தீபாவளிக்கு எடுக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. நீ என்கிட்ட இவ்வளோ கூட பேசுவேன்னு எதிர்பார்க்கலன்னு, எங்கள் அண்ணன் அண்ணிங்கெல்லாம் அங்கே மரத்துக்கிட்ட போயிருக்காங்க, திரும்பி வரத்துக்குள்ளே கிளம்பி போயிருங்க, இல்லைனா இங்கேயே அங்க பிரதட்சணை பண்ண வச்சிருவாரு எங்கள் அண்ணன், கால்லையே உதச்சி உதச்சி அப்படின்றாங்க. ஓ, உங்கள் அண்ணனுக்கு அவ்வளோ தெம்பு இருக்கா அப்படின்னு. வேணா கூப்பிடவா, பார்க்குறீங்களா, டெஸ்ட் பண்ணிடலாமா அப்படின்றாங்க அரசி. சரி அரசிமா, நீ ஏதாவது கேள, நான் உனக்காக பண்ணுறேன், நீ அதை மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம அரசிக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சரி, என்ன கேட்டாலும் செய்வீங்களா அப்படின்னு. காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. சரி ஓகே, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சீர் வந்துருச்சு, அதாவது தாய் வீட்டு சீர். மயில் அன்னைக்கு அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, மீனா அன்னைக்கு அவங்க அப்பா அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவ்வளோ ஏன் எங்கள் அம்மாவுக்கு கூட பழனி பழனி மாமா வந்து சீர் கொடுத்துட்டாரு, தாய் வீட்டு சீர் வாங்கிக்கக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்து எங்கள் அம்மாவை எமோஷ்னலாக தள்ளி விட்டுட்டாரு. அது மட்டுமா, சுகன்யா அத்தைக்கு கூட அவங்க வீட்டிலேருந்து சீர் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போது நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு. ஆ புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன, ராஜிக்கு சீர் கொண்டு வந்து கொடுக்கணும் அவ்வளவு தானே அப்படின்னு. என்ன இவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க, உங்களால் முடியுமா அப்படின்னு. அதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, ஒரு டீல் பேசலாம். நீ கேட்குற மாதிரி ராஜிக்கு நான் சீர் கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்காக நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அது இல்லை டாஸ்க்கு அப்படின்னு. வேற என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நீங்கள் வந்து சீர் கொண்டு வந்து கொடுக்கறது இல்லை அங்கே டாஸ்க்கு, உங்கள் பெரியம்மா வரணும் அப்படின்னு. ராஜி ராஜியோட அம்மாவா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி வருவாங்க அப்படின்ட்டு. அவங்க அம்மாவும் அப்பாவும் சீர் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை, ஆனால் கண்டிப்பாக உங்கள் பெரியப்பா வரமாட்டார், பெரியம்மா மட்டும் வந்தால் கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே குமார் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு. இல்லை அப்பத்தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மாச்சி எல்லாம் நீங்கள் சொல்லலைனாலும் வருவாங்க, ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்காது. அவ்வளோ ஏன் பழனி மாமா கிட்டேயே நான் சொல்லியிருந்தேன்னா அவரே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாரு சீரு. ராஜி அன்னைக்கு சந்தோஷமாக தான் இருந்திருக்கும், ஆனால் அவங்க அம்மாவோ அப்பாவோ வந்து கொடுக்குற மாதிரி ஆகாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் அவளோட அண்ணன் தானே, நான் வேணா சீர் கொடுக்கவா அப்படின்னு. முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, பெரியம்மாவே சீர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அது கொடுத்துட்டா எனக்காக நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பண்ணுங்க அதுக்கப்புறமா பேசலான்னு. சேச்சே அதெல்லாம் இல்லை, நீ சொல்கிறத நான் செய்கிறேன், எனக்காக நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு அப்படின்றாங்க. அதை நான் அப்புறமா சொல்கிறேனே அப்படின்னு. இப்படியெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது, நீ சொன்னாதான் அதை நான் செய்வேன் அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் செஞ்சிருவேனா செஞ்சிட மாட்டேனா அப்படின்னு உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அதை வச்சு நீ ஒரு பெட் பண்ணு, நீ ஏதாவது என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லு, நான் இதை பண்ணுறேன்னு அப்படின்றாங்க. சரி ஓகே, ஒரு வேளை நீங்கள் ராஜி அண்ணியோட அம்மாவையே சீரு கொடுக்க வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சகஜமாக பேசுகிறேன் அப்படின்னு. அப்போது நம்ம கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு. ஹலோ, நான் உங்ககிட்ட பேசுவேன்னு சொன்னேன், மற்றபடி கல்யாணத்தை பற்றியெல்லாம் நான் யோசிக்கல அப்படின்றாங்க. அப்போ நீ யோசிக்குவ அப்படின்னு. யோசிக்கலைன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் எதிர்த்தா கூட நீ என் கூட பேசுவியா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் தான் பேசணும் அப்படின்றாங்க. சரி ஓகே, இது போதும், நீ அவங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் கூட என்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறல, அதுவே போதும், உன் மனசை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்றாங்க அரசி. ஆனால் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், ராஜி அண்ணியோட அம்மாவே வந்து சீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குமார் அங்கேருந்து போயிடுறாரு. அரசிக்கு ஒன்றுமே புரியல, இவர் என்ன தைரியமாக ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாரு, ஒருவேளை பண்ணிடுவாரோ அப்படின்னு. பண்ணால் பார்த்துக்கலாம், எப்படியும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, எல்லாருமே சிடுமூஞ்சில அப்படின்னு அரசி வந்து மனசுக்குள்ளே அப்படி ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் இவங்கெல்லாம் தொட்டில் கட்டிட்டு வராங்க. நம்ம ராஜி வேற கதிரையே வச்ச கண் எடுக்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. போதும், உன் பார்வையிலேயே கதிருக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்றாங்க மீனா. போங்கக்கா அப்படின்னு வெக்கப்படுறாங்க. சரி சாமி கும்பிட்டாச்சுல போலாமா அப்படின்றாங்க. என்ன அரசிமா அங்கே வரவே இல்லை, இவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துட்டு இருந்துட்டியா அப்படின்னு. ஆமாம் போர் அடிச்சதில்ல அப்படின்றாங்க. போர் அடிச்சா இங்கேயே உட்காந்துட்டு இருப்பியா, கோயிலை சுற்றி பார்க்கலாம், இல்லை அங்கே வந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க மயில். சரி அதான் வந்துட்டீங்கல்ல, வாங்க வீட்டுக்கு போகலாம், அம்மா நிறைய பலகாரம்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, அதெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க, இந்நேரம் எல்லாம் முடிஞ்சிருக்கும், போயிட்டு பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு. லூசு, காலையிலேயே பூஜையெல்லாம் முடிச்சுட்டாங்க, நீ இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க. இல்லை நீ அம்மா எனக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்றாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு அம்மா கிட்ட கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு. ஆமாம் ஏன் உங்கள் அக்கா வரலை அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏன் எப்படி பார்த்தாலும் உங்கள் நாத்தனார் தானே, ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே, வீட்டுக்கு வாங்க அண்ணின்னு அப்படின்றாங்க. நான் சொன்னால் மட்டும் என்ன அவங்க வந்துடவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் காரில் பேசிக்கிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் குமார் வாசல்லையும் நின்று அரசியவே பார்த்துட்டு இருக்காங்க. இவன் திருந்தவே மாட்டான் போல இருக்கு, இவனுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ஒன்று விடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கதிர் திட்டிக்கிட்டே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க எல்லாரையும். உள்ளே போய் பார்த்தா நிஜமாவே குழலி வந்திருக்கிறாங்க, எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ எல்லாருமா சேர்ந்து பட்டாசு வெடிப்போமா அப்படின்றாங்க. ராஜி மட்டும் அவங்க வீட்டை பார்த்து அவ்வளோ ஏங்குறாங்க. எப்போவுமே எல்லா தீபாவளிக்கும் அந்த வீட்டில் அவங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். இப்போது அந்த ஸ்பெஷல் இல்லாட்டினா பரவாயில்ல, இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்காங்க. கதிர் கூட இருக்கிறதே அவங்களுக்கு ஸ்பெஷல் டே அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருது. ஆனாலும் கூட தாய் வீட்டு சீர், அதாவது கோமதியோட நிலைமை என்னவோ அதே தான் நம்ம ராஜிக்கும். கோமதி காட்சி கிடைச்சிருச்சு ஒரு வழியாக பழனி மூலமாக, ராஜிக்கு அதுவும் கிடைக்கல அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. இப்போது இந்த விஷயத்துக்காக தான் நம்ம அரசி வந்து ஒரு விட்டு போட்டு வந்திருக்காங்க. குமார் என்ன பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு நம்ம அரசியும் யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்போ குமார் என்ன பண்றாருன்னா நேராக உள்ளே போயிட்டு அப்பத்தாவுக்கு பிரெயின் வாஷ் பண்றாரு. ஆமாம் அந்த வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க நம்ம வீட்டிலேருந்து போயிருக்காங்க அப்படின்னு. ஏண்டா உன் அத்தையை பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியுதாடா அப்படின்னு. வேற என்ன அத்தை நாம்பளையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி சொல்லலடா, உன் அத்தை வயசாயிடுச்சு, அரை கிழவி அப்படின்றாங்க. ஓ நீ முழு கிழவி, அத்தை அரை கிழவி அப்படிதானே அப்பத்தா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு குறும்புடா அப்படின்னு கிள்றாங்க.
சரி சொல்லு, நம்ம வீட்டிலேருந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க அந்த வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு. இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் தீபாவளி த தாய் வீட்டு சீர் கொடுக்கறது இல்லையா அப்படின்னு நம்ம குமார் கேட்குறாரு. இத்தனை வருஷமா இல்லாமல் இப்போ என்னப்பா புதுசா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உங்களோட பொண்ணு மேலே வேணால் உங்களுக்கு அக்கறை இல்லாமல் இருக்கலாம், என் தங்கச்சி மேலே எனக்கு அக்கறை இருக்குல்ல அப்படின்னு. பாடுறா பாசக்கார அண்ணனை அப்படின்ட்டு மாறி வராங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்ட்டு. சரி சரி நான் ஒன்றும் உன்னை திட்ட மாட்டேன், கோவிச்சுக்க மாட்டேன், நீ சொல்லு அப்படின்றாங்க. இல்லை, ராஜிக்கு தாய் வீட்டு சீர் கொடுக்கணும்ல, உங்களுக்கு ஒரு தெரியுமா, அத்தைக்கு சித்தப்பா சீரு கொடுத்தாராமா தாய் வீட்டு சீருன்னு சொல்லி அத்தை அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு நம்ம பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உனக்கு எப்படி தெரியும் இது அப்படின்னு கேட்குறாங்க. அரசி தான் சொன்னா அப்படின்னும், இதை எங்களை நம்ப சொல்கிறியா அப்படின்னு மாறி கேட்குறாங்க. நிஜமாவே அரசி தான் சொன்னா. அப்புறம் எனக்கு அவ ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கா, ஒரு வேளை ராஜிக்கு நம்ம வீட்டிலேருந்து சீரு போயிட்டாக்கா அவள் என் கூட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. நிஜமாவாடா சொல்கிற அப்படின்றாங்க பாட்டி. ஆமாம் பத்தா, நிஜமாக தான் சொல்கிறேன், நம்ம வீட்டிலேருந்து அவளுக்கு எப்படி சீரு கொண்டு போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. வெளியே போயிருக்கிற உன் அப்பனும் பெரியப்பனும் வந்தாங்கன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க மாறி. அப்போது நம்ம குமார் இருந்துட்டு, அது மட்டும் இல்லை, அதில் பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா, பெரியம்மா தான் வந்து சீர் கொடுக்கணுமா, அப்படி கொடுத்தாதான் அவ என்கிட்ட பேச ஆரம்பிப்பாளாமா அப்படின்ட்டு. அவ எப்படியும் இது நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் அப்படி சொல்லியிருக்கா போலன்னு, ஆனால் நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு குமார். எதுக்குடா உனக்கு இந்த விசப்பரிச்சு விசப்பரிச்ச அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கண்டிப்பாக அதை நான் பண்ணணும், அப்போ தானே அரசி என்கிட்ட பழைய மாதிரி பேச ஆரம்பிப்பா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசை கரைச்சி அவன் மனசுக்குள்ளே நுழைஞ்சிருவேன், சீக்கிரமாக அவளை நம்ம வீட்டுக்கும் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் அப்பாவும் பெரியப்பாவும் ஒத்துக்குவாங்களடா இதுக்கு அப்படின்னு, அவங்களுக்கு தெரியாமல் போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அக்கா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு. ஏன் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மா நம்ம வடிவு அங்கே வராங்க. பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் குமார், நானுமே அவளுக்காக புடவை, மாப்பிள்ளைக்கு துணி, அதுக்கப்புறம் கோமதிக்கும் கோமதி வீட்டுக்காரருக்கும் துணியும் புடவையும் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா பெரியம்மா அப்படின்னு குமார் ஆச்சரியமாக கேட்குறாரு. ஆமாம், வருஷம் வருஷம் வாங்குறது தான், இந்த வருஷம் ராஜிக்கும் கதிருக்கும் சேர்த்து வாங்கியிருக்கிறேன், பேசாமல் போய் கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு. இல்லை நீங்கள் தான் வரணும் அப்படின்றாங்க. நான் சீரு கொடுக்கணுன்னு தான் சொன்னேன், நான் வரேன்னு எப்போ சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லை பெரியம்மா, நீங்கள் வந்தீங்கன்னா எப்படியாவது அரசி என் கூட பேச ஆரம்பிச்சிடுவா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசை மாற்றி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன், அது அதையே சாக்கா வச்சு நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லி தானே அவள் வாழ்க்கையை நாசம் பண்ண, அதுக்காக தானே ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நான் நிஜமாவே பழி வாங்குற எண்ணத்தோடு தான் அது எல்லாத்தையும் பண்ணேன், ஆனால் இப்போது அப்படி இல்லை, நான் முழு மனசோட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. மாரிக்கு ஆசை இருக்குது, அதனால வடிவு கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் வடிவு இருந்துட்டு பயப்படுறாங்க, உங்கள் பெரியப்பா வந்தாருன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. பெரியப்பா சித்தப்பா மில்லுக்கு போயிருக்காங்க, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்க அப்படின்னு. அது என்ன எப்போ பார்த்தாலும் தீபாவளி அன்னைக்கு போய் கடைக்கு ஆயுத பூஜை போடுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வீட்டில் பெருசாக கொண்டாட்டம் இல்லை, சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, நம்ம பட்டாசெல்லாம் வெடிச்சு கொண்டாடுறதுக்கு, அதனால தான் அவங்க வருஷம் வருஷம் அங்கே போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி கையால் அங்கே விளக்கேற்றுவாங்க, இப்போ பாரு ராஜி இல்லாமல் அவங்க மனசு என்ன பாடுபடுமோ அப்படின்னு வடிவு கண் கலங்குறாங்க. பெரியம்மா ப்ளீஸ் பெரியம்மா, ரொம்ப நேரம் இல்லை, வாங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்னு கேட்டால் ஆமாம் சரி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் வடிவை கூட்டிட்டு நேராக அங்கே போகிறாங்க. பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிற ராஜி அம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. சும்மா விளையாடாதடி அப்படின்னு அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஐயோ அத்தை நிஜமாக தான் சொல்கிறேன், எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் சீர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர சந்தோஷம் கோமதிக்கு. நிஜமாவா அப்படின்னு வந்து பார்த்தா கூடவே பாண்டியனும் ஆச்சரியப்பட்டு வந்து நிற்கிறாரு. உன் புருஷன் எங்க அப்படின்னு வர வர கேட்குறாங்க. கதிர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நம்ம ராஜி. என்ன இப்போ வரைக்கும் கதிர்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கியா, வாங்க போங்கன்னு பேச மாட்டியா அப்படின்னு. வாங்க போங்கன்னு தான் பேசுகிறேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க நிஜமாவே வாங்க போங்கன்னுலாம் பேசல கதிரை, வாங்க அவன் இவன் தான் சொல்லிட்டு இருக்காங்க மற்றவங்க கிட்ட சொல்லும்போது, ப்ளஸ் வாப்போன்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட பயப்படுற மாதிரி இல்லை நான் இனிமேல் அப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஆக்டிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சீர் வாங்கிட்டு வந்திருக்காங்கல்ல, இந்தா இதை வாங்கிக்கோ அப்படின்னு ராஜி கிட்ட கொடுக்குறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு. இது என்னன்னு உனக்கு தெரியாதா, இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்கவுங்க தாய் வீட்டிலேருந்து சீர் வந்துச்சு, உனக்கும் கோமதிக்கும் தானே சீர் வரலை, இதில் ரெண்டு பேருக்குமான சீர் இருக்குது, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கிட்ட இருந்து அந்த பழத்தெல்லாம் வாங்கி ஒரு தட்டில் வச்சு இந்தா கோமதி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு. இத்தனை வருஷமா நான் வாங்கி கொடுக்காமலேயே அப்படியே வச்சுப்பேன், எப்போவுமே உனக்கும் உங்கள் வீட்டுக்காரருக்கும் துணி வா துணிமணி வாங்குவேன், அது மட்டும் இல்லை உங்கள் அம்மா ஏதாவது ஒரு நகை வாங்கி வைப்பாங்க உங்களுக்கு, இந்த வருஷம் உனக்கும் உன் புருஷனுக்கும் மோதிரம் வாங்கி கொடுத்துருக்காங்க, இதோ என் பொண்ணுக்கும் என் மாப்பிள்ளைக்கும் மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இது எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம் நம்ம கோமதிக்கு. நிஜமாவா அண்ணி அப்படின்னு. அதான் சொன்னனே எல்லா வருஷமும் வாங்குறது உண்டு, ஆனால் உங்கள் அண்ணனுங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் இங்கே வரவே மாட்டேன், இப்போ தான் குமார் எனக்கு ஒரு தைரியம் சொன்னால் அது வந்து அரசி அப்படின்னு சொல்லவும் சொல்லாதீங்க பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் பண்ணிடுறாரு குமார். அப்படி இல்லை அரசி ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு நம்ம கதிர் கேட்குறாரு. இல்லை அரசி விஷயத்தில் நிறைய பிரச்சனை வந்துச்சு, ஏற்கனவே இருந்த குழப்பத்தை விட இப்போ அதிக குழப்பமாயிருச்சு, அதெல்லாம் சரியாகுதோ இல்லையோ, ஆனால் என்னோட முறையை நான் பண்ணணும்ல, என் பொண்ணுக்காக நான் இதை பண்ண வந்தேன், நீயும் எங்கள் வீட்டு பொண்ணு தானே கோமதி, உனக்காக நான் பண்ணணும்ல, எப்படி பார்த்தாலும் நான் தானே பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அதை மன நிறைவாக அதை கொடுக்குறாங்க. அவங்களும் சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடிவு குமார் ரெண்டு பேரும் கிளம்புறோன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு போ அண்ணி ஒரு வாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. அண்ணி இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு ஓடி போய் சாமி கிட்ட இருந்து அந்த குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மொதல் டைம் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அவங்க செஞ்சு வச்சிருக்கிற அந்த பலகாரத்தை எல்லாம் ஒரு பக்கெட்டில் போட்டு இந்தாங்க அம்மா கிட்ட கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கிட்ட கொடு, அம்மா கிட்ட மட்டும்தான் கொடுக்கணுமான்னு கேட்டால் சண்டைக்கு வந்துட வேண்டியதானே, நீங்களும் சாப்பிடுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அண்ணி அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பி வீட்டு வெளியே போய் நிற்கிறாங்க. கரெக்டாக நம்ம சக்திவேலும் முத்துவேலும் கார் வந்து இறங்குறாங்க. கார்லேருந்து இறங்குறாங்க. எங்கே இவங்கள பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அந்த ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. கோமதி வீட்டுக்குள்ளவும் போகலை, அவங்க வீட்டுக்குள்ளவும் போகலை, இடையில இருக்காங்க. அவங்க எங்கே பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வேக வேகமாக மறுபடியும் கோமதி வீட்டுக்குள்ளே ஓடி வந்து ஏதாவது ஒரு பூஜை தட்டு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குன்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு சொல்லி ஒரு செட்டப் பண்ணிடுறேன், நீ கொடு அப்படின்னு ஒரு பூஜை தட்டு வாங்கி அதில் பழம் தேங்காய் இதெல்லாம் வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுற மாதிரி ஒரு செட்டப்பில் உள்ளே போகிறாங்க. அவங்களும் அதை நம்பிடுறாங்க. வல் வாளியை அவங்க நம்ம கோமதி கொடுத்த அந்த வாளியை மறைச்சி வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வெளியவே ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. ஓகேவா அப்படின்னு மாறி கேட்குறாங்க. உள்ளே போகவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தெரியல எங்கே போயிட்டு வந்தாங்கன்னு. என்ன திடீர்னு மகன் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க போல அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. ஆமாங்க, நீங்கள் பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு அம்மா சொ அத்தை சொன்னாங்க, அதான் நான் குமாரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம குமார் அரசி சொன்ன மாதிரியே வடிவு மூலமாக ராஜுக்கு வீட்டில் தாய் வீட்டு சீர் கொடுத்தாச்சு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி குமார் செஞ்சிட்டாரு. இப்போது இந்த விஷயம் அரசிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக குமார்கிட்ட பேசி தான் ஆகணும். வீட்டில் இருக்கிறதுக்கு யார்கிட்டையும் தெரியாமல் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ சீக்கிரமாகவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ்வு ஒரு ப்ரப்போசல்ன்ட்டு பழைய மாதிரி ஆகும். ஆனால் இந்த முறை ஃபேக்கான மேரேஜ் கிடையாது, நிஜமாவே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. அவங்க ஏற்கனவே பேசிக்கிட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்க போகிறாங்க. குமாரோட குணம் மாறாமல் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்க போகுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.